துளாராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துளாராசிக்கு எப்படி இருக்கும்? அதே சமயத்தில் சித்திரை மூணு நாலு, சுவாதி, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய நட்சத்திரங்களுக்கும் துளாராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதல்ல கோச்சார பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். கோச்சார பலன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும். குரு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் சாணம். தகப்பன் வழியிலே இந்த துளாராசிக்காரங்களுக்கு தகப்பன் வழியிலே நிறைய உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய நேரம் இது. ஆன்மீக ஆன்மீக சுற்றுலா போகலாம். கோயில் குளங்கள் அந்த மாதிரி போகக்கூடியது. பாத யாத்திரை போகலாம், கிரிவலம் போகலாம். தகப்பன் வழி சொத்துக்கள் சேரும். அதேமாதிரி தகப்பன் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்கள்லாம் தீர்ந்து தகப்பனாருக்கு செல்வம் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கும் செல்வம் உண்டாகுங்கிறான். அடுத்தபடியாக சனி சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம்ங்கிறது வெற்றி சனி, வெற்றியை கொடுப்பார். உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். தொழில் நல்லா இருக்கும். வீடு வாசல், சொத்து சுகம், பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் எதுவும் இருக்குமே ஆனால் அந்த கேஸில் வெற்றி அடைவீர்கள். எதிரிகள் தொல்லை அழிஞ்சும். எதிரிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி சனியை வைத்து நீங்கள் பல்வேறு பிரிவுகளில் பல்வேறு இடங்களில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி உங்களுக்கு நல்ல வெற்றிகளையும் பேர் புகழ் செல்வாக்கு காசு பணம் பட்டத்தையும் கொடுத்து பெரும் புகழையும் அந்தஸ்தையும் கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக ராகு ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் ராகும் சிறப்பாக இருக்கும். அதிக ஆசைகளை கொடுக்கும். வீடு வாசல், சொத்து சுகம், பொன் பொருள் சேர்க்கை, நம்ம நல்லா ஓஹோன்னு இருக்கணும், கோடீஸ்வரனாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் நிறையா ஏற்படும். ஆசையை அளவாக வைத்து கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கு அது நிச்சயம் நடக்கும். கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சா நடக்கும். அதே மாதிரி எனக்கு எனக்கு வந்து நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி வேணும்னு போய் ஒரு செயலில் ஈடுபட்டால் உள்ளதும் போயிடும். ரொம்ப கவனமாக இருங்க. அதிக ஆசைப்படாமல் கடவுள் நமக்கு கொடுப்பதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு கோடிக்கணக்கில் கிடைக்கும். அதுவே நூறு கோடி வேணும், ஐநூறு கோடி வேணும்னா போயிடும். கவனம், கவனம் தேவை. கேது பன்னெண்டில் இருக்கார். பன்னெண்டில் இருக்கிறதுனால விரயம் தான், சுப விரயமாக தான் இருக்கும். அதை நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த துளாராசிக்கு இருக்கிறது. வெளிநாட்டுக்கு ரொம்ப காலமாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, பயணப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, பணம் கட்டினவங்களுக்கு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் ஏற்படும். போய் நிறையா சம்பாதிக்கலாம், நல்லாயிருக்கும், நல்ல வேலை கிடைக்கும்.
சிறப்பாக அந்த கேது உங்களை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் நல்ல வேலையை வாங்கி கொடுப்பார், நல்ல வசதிகளை கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்லதே நடக்கும். கவலைப்படாதீங்க. இந்த இருபத்தாறில் என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கங்க. எதை செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும். ஆனால் பேராசை இல்லாமல் செய்யுங்க. நம்மளுக்கு கிடைக்கிறது போதும்னு நினச்சி செய்யுங்க. எல்லாம் சிறப்பாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து உத்தியோகம். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்க, அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள் மற்றும் கலைஞர்கள், இயல் இசை, நாடகம், ஆடல் பாடல், சினிமா, சங்கீதம் ஆகிய துறை சார்ந்தவர்கள், தங்கம், வெள்ளி, வைரம், நவ கற்கள் ஆகிய விற்பனை செய்யக்கூடியவர்கள், ஆடம்பரமான உல்லாசமான உற்பத்தி விற்பனை துறைகளில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம், லாபம் ஏற்படும். அடுத்தபடியாக வியா வியாபாரிகள். வியாபாரிகள் வந்து இந்த ஆண்டு சிறந்த ஒரு நல்ல பலனை அடைவார்கள். அது வியாபாரம் என்றால் வாகனங்கள் மற்றும் கம்ப்யூட்டர், வைரம், வைடூரியம் போன்ற வியாபாரத்தில் உள்ளவர்கள் சிறந்து விளங்குவார்கள். வெளிநாடு போக்குவரத்து நல்ல செல்வத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக அரசியல். அரசியலில் இவர்களுக்கு பெரிய நாட்டம் ஏற்படும். ஏன்னா சனி வெற்றி சனியாக இருப்பதால் அரசியலில் பேர் புகழ் செல்வாக்கு, காசு பணம் பட்டம் பதவி எல்லாம் ஏற்பட்டு தேர்தலிலே வெற்றி வெற்றி சூடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக கலை. கலைத்துறையில் சினிமா, சங்கீதம், ஆடல் பாடல் இந்த மாதிரி கலைத்துறை மற்றும் விலை உயர்ந்த ஆபரணங்கள் செய்தல், விற்பனை, உற்பத்தி அனைத்து விதமான கலை துறைகளிலும் உள்ள கலைஞர்கள் வெளிநாடு சென்று சிறப்பாக பெரும் செல்வத்தை சேர்ப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து குடும்பம். குடும்பம் வந்து இவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி அன்பு பாராட்டி இருவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு சிலருக்கு திருமணம் ஏற்படும். பிள்ளை பேறு, இதை மாதிரி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படும். குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்பட்டு குதூகலமாக இருப்பார்கள். பெண்கள் பெண்களுக்கு அவசியம் திருமணம் ஏற்படும். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள் இப்பொழுது நடைபெறும். அது மட்டுமல்லாமல் பெண்கள் வீடு கா வாகனங்கள் மற்றும் நவீன பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வெள்ளி மற்றும் அனைத்து பொருள்களையும் வாங்கி குவிப்பார்கள். நல்ல சிறந்த செல்வம் இவர்களுக்கு ஏற்பட்டு நிறைய பொன் பொருட்களை வாங்கி ஆபரணங்களை வாங்கி மகிழ்வார்கள். அதே சமயத்தில் அதிகப்படியாக வாங்கி சமயத்திற்கு சில பேருக்கு கடன் ஏற்படும். அதெல்லாம் அடைத்தரலாம். இந்த ஆண்டு இருபத்தி ஆறு துலாம் ராசிக்கு ஒரு ஓஹோ ஓஹோ என்ற இருக்கக்கூடிய ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக நோய், இவர்களுக்கு ப்ளட் ப்ரெஷர், சுகர், ஹார்ட்டு, கண் நரம்பு சார்ந்த நோய்கள் ஏற்படும். கவனம் தேவை. மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். துளாராசி அன்பர்களுக்கு உரிய அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்ட எண் ஆறு அஞ்சு, அதிர்ஷ்ட தேதி ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, அதிர்ஷ்ட கிழமை வெள்ளிக்கிழமை, அதிர்ஷ்டக்கல் வைரம், அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி, அதிர்ஷ்ட கலர் லைட் கலர், அதிர்ஷ்ட வயசு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்று அறுபது அறுபத்தொம்போது வயசுகளில் பேர் புகழ் செல்வாக்கு காசு பணம் பட்டம் பதவி மற்றும் அதிர்ஷ்ட செல்வங்கள் லாட்ரி போன்ற சுபகாரியங்கள், திடீர் வ பண வரவு இதெல்லாம் நடக்கும். நல்லதே நடக்கும் இந்த வயசுகளில் அப்படிங்கிறான். அதே மாதிரி துலாம் ராசி நேயர்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், வெள்ளிக்கிழமை தோறும் வரும் பிரதோஷம் அன்று சிவன் கோயிலுக்கு சென்று நந்தீஸ்வரன் வழிபாடு செய்த நினைத்த காரியம் நடக்கும். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி அன்று கிரிவலம் கிரிவலம் வரக்கூடிய கோயிலுக்கு சென்று, சிவன் கோயிலில் கிரிவலம் வரக்கூடிய கோயிலுக்கு சென்று கிரிவலம் வந்தால் பெரும் செல்வங்கள் உண்டாகும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் பணம் குமியும், செல்வந்தராகவும் கோடீஸ்வராகவும் வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டும் சிறப்பான ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றியை குவிப்பார்கள், செல்வத்தை குவிப்பார்கள், சுபகாரியம் செய்வார்கள், நல்ல மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய சொந்த ஜாதகத்தில், அவருடைய ஜென்ம ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருப்பது என்று பார்க்க வேண்டும். அதுவும் சிறப்பாக இருந்துவிட்டால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி நடை போடுவார்கள். ஆனால் அந்த தசாநாதன் புத்திநாதன் சரியில்லை என்றால் இந்த பெரிய ஒரு பெரிய மாற்றம் ஏற்படாது. ஏதோ ஓரளவு நற்பலன் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே உங்களுடைய ஜாதகத்தை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி நீங்கள் பார்த்து கொண்டால் உங்களுடைய இந்த ஆண்டினுடைய முழு பலனையும் அதற்குள்ள பரிகாரங்களும் சொல்லப்படும். தேவைப்படுபவர்கள் இந்த வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பார்த்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த ஆண்டு வெற்றி ஆண்டு, நூற்றுக்கு நூறு சதவீதம் ஜெயிக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஒரு சிலர் லட்சாவதியாக லட்சாதிபதியாகவும் ஒரு சிலர் கோடீஸ்வரராகவும் வாழக்கூடிய யோகம் இருக்குது. ஆகையினால் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.